Kovai Madukkarai Bodinayakanpalayam petrol bunk அருகே ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று காலை ஆம்புலன்ஸ் மற்றும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் நான்கு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கேரளாவில் நோயாளியின் உடலை ஒப்படைத்துவிட்டு கோவைக்கு திரும்பி வந்து கொண்டிருந்த ஆம்புலன்ஸில் டிரைவர் மற்றும் அவரது உதவியாளர் ஆகிய இருவர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அதே சமயம் கோவையிலிருந்து கேரளாவிற்கு சென்று கொண்டிருந்த காரில் இரண்டு பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று காலை மதுக்கரை அருகே போடிநாயக்கன்பாளையம் பெட்ரோல் பங்க் அருகில் இரு வாகனங்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. விபத்தின் தாக்கத்தில் கார் முன்பகுதி முற்றிலுமாக நொறுங்கியது. அதேவேளையில் ஆம்புலன்ஸ் வேன் சாலையிலிருந்து அருகில் உள்ள பகுதியில் கவிழ்ந்தது. திடீர் விபத்தை பார்த்த பொதுமக்கள் உடனடியாக மதுக்கரை போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் விபத்தில் காயமடைந்து வாகனங்களில் சிக்கி தவித்த நான்கு பேரையும் மீட்டு kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து மதுக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வாகன ஓட்டிகளின் அலட்சியம் மற்றும் விபத்திற்கான சரியான காரணம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.